டிசம்பர் மாதம்னாலே சென்னையில் சம்பவம் நடக்கும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் 26 டிசம்பர் 2004 2004ஆம் ஆண்டு நடந்த அந்த சம்பவம் சென்னையை மட்டும் இல்ல, உலகத்தில் இருந்த 11 நாடுகளை பாதிக்கிறதுமே தாண்டி 2,50,000 உயிர்களை பலி எடுத்தது. அப்படி ஒரு மாபெரும் சம்பவத்தோட அதிர்வலை இப்போ வரைக்கும் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. This is unsigned மாபெரும் சுனாமி. 26 டிசம்பர் 2004ஆம் ஆண்டு எல்லாருமே வழக்கம் போல மெரினா பீச்சில் இந்த மாதிரி இளப்பாரி அந்த தருணத்தில் கடல் திடீர்னு உள்வாங்க ஆரம்பிக்குது. யாருக்குமே என்ன நடக்குதுன்னு சுத்தமாக புரியாத அந்த சமயத்தில் அழையா விருந்தாளியா மெரினா சென்னையை சுற்றி பார்க்க வந்தது. மிகப்பெரிய அலைகள் ஒன்றுக்கு பின் ஒன்றா வர சென்னை மட்டும் இல்லாமல் ஈஸ்டர்ன் சைடு ஆஃப் india, இந்தியாவுக்கு கீழே இருந்த ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா பின்பக்கம் இருந்த மாலத்தீவுகள் அண்ட் மாலத்தீவுகளை தாண்டி பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்த ஆப்பிரிக்கா முதற்கொண்டு இந்த சுனாமி தாக்கிச்சு. ஆனால் அந்த சுனாமி எங்கே ஆரிஜினேட் ஆச்சு தெரியுமா? நம்ம இந்தியாவிலிருந்து 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்க சுமத்ரால தான். சுமத்ரால மட்டுமே 1,20,000 மக்கள் இறந்ததா சொல்லப்படுது. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு அழிவை கொடுத்த அந்த சுனாமி எப்படி உருவாச்சு? சுனாமி உருவாகிறதுக்கு பல வகைகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், வான்லேருந்து வர ஒரு எரிக்கல் இந்த மாதிரி கடலில் விழுந்துச்சுன்னா அது டிஸ்பிளேஸ் பண்ணுற, அதாவது அது தூக்கி எறிகிற அந்த தண்ணீர் சுற்றி இருக்க மற்ற தீவுகள் மற்ற எல்லா இடங்களையுமே அடிக்க தான் செய்யும். அதாவது தண்ணிக்குள்ளே நீங்கள் கல்லை போட்டிங்கன்னா அதுலேருந்து வெளிப்படுற அந்த தண்ணி ரிப்பிள் வடிவத்தில் அலை அலையாக இந்த மாதிரி தரையை வந்து தரும்ல, அதை தான் சுனாமின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக எழும்புற அலை காற்று மூலியமாகவும் நம்ம நிலவு அண்ட் சூரியனோட அந்த டைடல் ஃபோர்ஸ் மூலியமாகவும் எழுப்பும். ஸோ இந்த மாதிரி tidal, high tide and low டைடுன்னு சொல்லி கடல் உள்வாங்கி வெளியில் வர்றது காமனாக நடக்கிற ஒரு விஷயம். இதில் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும்போது அந்த ஹை டைட் மிகப்பெரிய ஒரு பேரலையாக மாறும். இந்த பேரலைகள் பல வடிவங்களில் உருவாகும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு எரிக்கல் வந்து தண்ணியில் விழுந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய பேரலையை உருவாக்க தான் போகுது. 6 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி 11 கிலோமீட்டர் விட்டமுள்ள ஒரு மிகப்பெரிய கல் நம்ம பூமியை தாக்கி ஏகப்பட்ட டைனோசர் இனம் அழியறதுக்கு காரணமாக இருந்துச்சுல. அப்போதைக்கு இந்த உலகம் எதிர்பாராத மிக பிரம்மாண்டமான சுனாமி வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்குமா. இந்த மாதிரி கல் விழுந்து ஏற்படக்கூடிய அந்த சுனாமிக்களை டிஸ்பிளேஸ்டு சுனாமின்னு சொல்லுவாங்க. கல் எந்த அளவுக்கு தண்ணியை டிஸ்பிளேஸ் பண்ணுதோ அந்த அளவுக்கு பெரிய சுனாமியை நம்ம பூமி வந்து பார்க்கும். ஸோ அந்த வகையில் எரிக்கல் விழுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அண்டார்டிகா பக்கம் நீங்கள் போனீங்கன்னா மிகப்பெரிய பனிப்பாறைகள் அந்த கிளேசியர்ஸ் வந்து உடஞ்சி விழுறதை நீங்கள் பார்க்கலாம். அங்கே இருக்க தண்ணி டிஸ்பிளேஸ் ஆகி அது அந்த கரையை வந்து தொட்டுச்சுன்னா அதுவும் சுனாமி தான். பட் இது ரொம்பவே ரேர் அக்கரன்ஸ். நம்ம பூமியில் அடிக்கடி ஏற்படக்கூடிய சுனாமிகள் ரெண்டே வகை தான். ஒன்று கடலோட அடி ஆழத்தில் இருக்க எரிமலைகள் வெடித்து உருவாக்கக்கூடிய சுனாமிகள், இன்னொன்று ஆப்வியஸாக நிலநடுக்கங்கள். ஆனால் அது ரெண்டுத்துக்கும் ஒரு காமன் பாயிண்ட் இருக்கு, சப்டக்ஷன். என்னடா சப்டக்ஷன் நீங்கள் கேட்பீங்க. நம்ம பூமி முழுசாக ஒரே கல்லால் உருவாக்கப்பட்டது இல்லை. நம்ம பூமியோட மேற்புறத்தில் இருக்க அந்த கிரஸ்ட் பல விதமான டெக்டானிக் பிளேட்ஸால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் தொடர்ந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நகர்வில் தான் நம்ம india டைரக்டாக ஏசியா கூட மோதி மிகப்பெரிய அந்த ஹிமாலயன் மவுண்டன் ரேஞ்சஸை உருவானதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த நகர்வுங்கிறது நம்ம அடி ஆழத்தில் கிரஸ்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்படி நகரும்போது ஒரு பிளேட், ஒரு டெக்டானிக் பிளேட் இன்னொரு டெக்டானிக் பிளேட்டுக்கு கீழே போனால் அதை சப்டக்ஷன் சொல்லுவாங்க. அந்த வகையில் 2004 ஏற்பட்ட அந்த சுனாமி அப்போ நம்ம இந்தியன் பிளேட் இருக்குல்ல, அது பர்மா பிளேட் கீழே நகர ஆரம்பிச்சது. ஸோ இது வழக்கமாக ஒரு வருஷத்துக்கு 1லேருந்து 4 சென்டிமீட்டர் நகர்வு இருக்க தான் செய்யும். ஆனால் இப்படி பல வருஷங்கள் நகர்ந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் இந்த பர்மா பிளேட் 2004 அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகியிருக்கு. ஸோ ஸ்டக் ஆகிற அந்த சமயத்தில் இந்த பக்கம் இந்தியன் பிளேட் நகர்ந்துக்கிட்டே இருக்கல, இது ரெண்டுமே உரசி பர்மா பிளேட் அந்த ப்ரெஷரை தாங்க முடியாமல் டக்குன்னு ஒரு அடி முன்னாடி வந்துருச்சு. ஸோ ஒரு பக்கம் மட்டும் ப்ரெஷர் அதிகமாகிட்டு இருக்கும்போது அந்த ப்ரெஷரை தாங்க முடியாத பர்மா பிளேட் டக்குன்னு ஒரு அடி முன்னாடி வர அதிலிருந்து ஏற்பட்ட அந்த எனர்ஜி மேல் பக்கமாக ட்ராவல் ஆகி அங்கே இருந்த தண்ணீரை எல்லா பக்கமும் சிதறடிச்சுது. ஸோ எந்த அளவுக்கு எனர்ஜி வெளிப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 21 மெகா டன்னு சொல்லப்படுது. ஏதோ ஒன்று ஈஸியாக புரிய வைக்கணும்னா இந்த ஹிரோஷிமா நாகாசாக்கி மேலே நம்ம USA ஒரு மிகப்பெரிய நியூக்ளியர் பாம்பு போட்டாங்களா, அந்த பாம்பை விட 21,000 மடங்கு அதிக எனர்ஜியை வெளிப்படுத்தியிருக்கு. 21,000 மடங்குனா யோசிச்சு பாருங்க. இப்படி வெளிப்படுத்தப்பட்ட அந்த எனர்ஜி மேல் நோக்கி டிராவல் ஆகி அங்கே இருக்க அந்த தண்ணீரை மேல்புறமாக தான் டிஸ்பிளேஸ் பண்ண பார்த்துருக்கு. நான் மேல்புறமாக போன அந்த தண்ணீர் கிராவிட்டி மூலியமாக கீழே இறங்க அந்த வெளிப்பட்ட அந்த எனர்ஜி இப்போ ஹாரிசான்டலாக, அதாவது மேல்புறமாக போகாமல் பக்கவாட்டில் டிரான்ஸ்ஃபர் ஆகி மிக உயர்ந்த அலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் நீங்கள் அந்த எனர்ஜி வெளிப்பட்ட அந்த இடத்துக்கு போனீங்கன்னா பெருசாக எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சுனாமி வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் உங்களுக்கு கேள்வி இருக்கும். அந்த இடத்துல அலையோட அளவுங்கிறது குட்டியாக தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த எனர்ஜியை கேரி பண்ணிட்டு வரக்கூடிய அந்த அலைகள் கரையை நோக்கி வரும்போது கரை கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியாகிட்டே இருக்கும்ல, ஆழம் இருக்காது. அதனால் இந்த கரையோரத்தில் இருக்க அந்த தண்ணீரை உள்வாங்கி மிகப்பெரிய ஒரு அலையாது உருவெடுக்கும். இதனால தான் தண்ணீர் உள்ள போச்சுன்னா சுனாமி வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இப்படி டிராவல் ஆகக்கூடிய அந்த அலை ஆழம் கம்மியாகும் போது எல்லா தண்ணீருமே உள்வாங்கி மிக பிரம்மாண்டமான அலையா உருவெடுக்குது. ஒரு கியூபிக் சென்டிமீட்டர் அலையோட அந்த எடையே கிட்டத்தட்ட ஒரு காருக்கு ஈக்குவலாக இருக்குமா. அந்த வகையில் இப்படி மிக பிரம்மாண்டமாக உருவெடுக்கக்கூடிய அந்த அலை ஒரு மிகப்பெரிய பில்டிங்கே சாய்க்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்தோட இருக்கும். ஸோ சுனாமிலே ஸ்விம்மிங் போடுறவங்க சொல்கிறவங்க இந்த இடத்துல சுனாமிக்காக காத்துட்ருக்காதீங்க, முடிச்ச அளவுக்கு தப்பி ஓட்டுறது நல்லது. இந்த மிகப்பெரிய சுனாமி ஏற்படும் போது அந்த சுனாமி ஏற்பட்ட இடத்துல ஆழ்கடலில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த சுனாமி உங்களால் உணரவே முடியாது. பட் அதுவே அந்த சுனாமியை நீங்கள் கரையோரத்தில் வந்து பார்க்கும்போது மிக பிரம்மாண்டமான அலைகளை உருவாக்கி இருக்கும். ஸோ அதுதான் அந்த சுனாமி பேருக்கான அர்த்தமாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. சுனாமிங்கிறது ஜப்பான் மொழியில் சூனா ஹார்பர், நாமினா அலை. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஹார்பர் வேவ்ஸ், கரையோரங்களில் அடிக்கக்கூடிய அலைகள்னு சொல்லி தான் இந்த சுனாமிக்கு பேரே கொடுத்துருக்காங்க. காரணம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆழ்கடலில் இந்த சுனாமி ஈக்குவலான டிஸ்டன்ஸ் தான் ட்ராவல் பண்ணும். பட் அதுவே கரையோரத்துக்கு வரும்போது அதோடைய இந்த ப்ரெஷர் அதிகமாகி அந்த கரையோரத்தில் இருக்க அந்த தண்ணீரை உள்வாங்கி மிகப்பெரிய அலைகளாக அது உருவெடுக்கும். அதனால் இதுக்கு சுனாமிங்கிற ஒரு பேரை கொடுத்தாங்க, ஹார்பர் வேவ்ஸ். தமிழில் கரையோர பேரலைகள்னு சொல்லலாம். ஸோ இப்படி அந்த சுமத்ரா தீவுகளில் ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய நிலநடுக்கம் பூமி முழுக்கவே 1 சென்டிமீட்டர் மாற்றத்தை ஏற்படுத்தினதாக சொல்லப்படுது.
இப்படி ஒரு நிலநடுக்கத்தை இந்த பூமி இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. 9.2லேருந்து 9.5 அளவுக்கு மேக்னிடியூட் கொண்ட அந்த ஒரு அதிர்வலை ஒரு நிலநடுக்கத்தை ரெக்கார்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. இந்த நிலநடுக்கம் மிக பிரம்மாண்டமான அலைகளை முதல்ல பக்கத்தில் இருக்க சுமத்ரா பக்கம் தான் திருப்பி விட்டுருக்கேன். வட சுமத்ரா மிகப்பெரிய நாசத்துக்குள்ளாச்சுன்னு சொல்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான அலைகள் தொடர்ந்து தாக்கிச்சான். மிக முக்கியமாக பேண்டா எக் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஊர் தான் இந்த அதிர்வலைக்கு பக்கத்தில் இருக்கு. இந்த எபிசென்டருக்கு பக்கத்தில் இருக்க அந்த காந்திரால தொடர் இந்த சுனாமி அலைகள் அந்த நாட்டையே சூறையாடிட்டு போன மாதிரி எல்லா பில்டிங்ஸ் எல்லா விதமான கட்டிடங்களையுமே இடிச்சு தரமட்டமாக்கி 100 அடிக்கு மிக உயரமான அலைகளையுமே ஏற்படுத்தியிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. ரிப்பீட்டடான பேக் டு பேக் அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இடத்த தாக்க ஆரம்பிக்குது. வடக்கு சுமத்ரா தொடர்ந்து இந்த அலைகளால் தாக்கப்படுறதை தாண்டி கிட்டத்தட்ட 1,30,000 மக்கள் இந்த இடத்துலயே இறந்ததா சொல்லப்படுது. தண்ணீர் ஒன்றும் சாதாரண வேகத்தில் வரல, 500 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் தண்ணீர் டிராவல் ஆகியிருக்கு. அந்த வேகமே பல பேரை கண்டிப்பாக கொண்டிருக்கும். அந்த பக்கம் சுமத்ரா அடி வாங்கிட்டு இருக்க அதே சமயத்தில் அந்த அதிர்வலைகள் india அண்ட் ஸ்ரீலங்கா நோக்கியும் டிராவல் ஆக ஆரம்பிச்சது. இதில் அதிக பேரழிவு இந்தியாவை தாண்டி ஸ்ரீலங்காவுக்கு தான் இருந்ததாக சொல்லப்படுது. ஸ்ரீலங்காவை ரீச் பண்ணும்போது அந்த சுனாமி அலைகளோட உயரம் ஆவரேஜாகவே 35 அடி இருந்துச்சான். 2லேருந்து 5 கிலோமீட்டருக்குள்ள தண்ணீர் வந்த மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அத்தனை பேரை அடித்து மொத்த இடத்தையுமே காலி பண்ணிட்டு போச்சு. ஸோ ஸ்ரீலங்காவோட அந்த ஈஸ்டர்ன் சைட் டேரெக்டாக அந்த சுனாமி ஏற்பட்ட அந்த திசையை நோக்கி பார்த்துட்டு இருக்க அந்த சமயத்தில் அந்த இடத்துல ஏற்பட்ட டேமேஜ் அதிகம். பட் இதோட நிற்கலை, ஸ்ரீலங்காவோட வடக்கு கிழக்கு தெற்கு மேற்குன்னு சொல்லி எல்லா பக்கமும் சுனாமி தாக்கிச்சான். காரணம் மாலத்தீவுகள். ஸோ கிளம்புன அந்த சுனாமி மாலத்தீவுகள் மால்டீவ்ஸில் மோதி திரும்ப ரிட்டர்ன் அடித்து ஸ்ரீலங்காவோட வெஸ்டர்ன் சைட் தாக்கிச்சு. அண்ட் அதனால தான் இப்படி ரிட்டர்ன் வந்த அந்த சுனாமி கேரளாவையுமே தாக்கிச்சுன்னு சொல்கிறாங்க. அண்ட் இது எல்லாமே அந்த நிலநடுக்கம் நின்று 2 மணி நேரங்கள் கழிச்சு தான் நடந்திருக்கு. 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் நம்ம india ஸ்ரீலங்காவையே அந்த அலைகள் ரீச் ஆகியிருக்கு. டைரக்டாக அட்டாக் ஆன அந்த சுனாமி அலைகளையுமே தாண்டி ரிஃப்ராக்ட் ஆன அந்த சுனாமி அலைகளும் ஸ்ரீலங்காவை திரும்ப திரும்ப தாக்க 35,000 மக்கள் ஸ்ரீலங்காவில் அந்த சுனாமிக்கு பலியானாங்க. அதிக பாதிக்கப்பட்ட இடம் காலேன்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கும் கிட்டத்தட்ட 2 மணி நேரங்கள் கழித்து தான் சுனாமி அலைகள் வரவேற்கப்பட்டது. ஆந்திர பிரதேஷ் அண்ட் தமிழ்நாடு டைரக்ட் கான்டாக்ட்ல இருந்ததுனால மிகப்பெரிய அழிவுகள் அங்கே தான் நடந்தது. 3 அலைகள் அடித்ததா சொல்றாங்க. பட் சில இடங்கள 5 அலைகள் அடித்ததுக்கான ரெக்கார்ட்ஸும் இருக்கு. அந்த சமயத்தில் 2லேருந்து 5 அலைகள் நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து அடிக்கப்பட்டிருக்கலாம். மெரினா பீச்சில் எடுத்த வீடியோவெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கடலூர், நாகப்பட்டினம், கன்னியாகுமரி மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. 1000க்கும் அதிகமான பேர் இறந்ததாக சொல்றாங்க. அண்ட் அதிகபட்ச அலையோட உயரம் 20 அடியாக ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து மாலத்தீவுகள், மியான்மார் அண்ட் சவுத் ஆப்பிரிக்கா முதற்கொண்டு இந்த அலைகள் டிராவல் ஆகி போயிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சீற்றம் கடந்த 300 வருஷங்களில் நடந்ததே கிடையாது. அண்ட் ஓவராலாக மொத்தமாக கணக்கெடுக்கும் போது 2,50,000 மக்கள் இந்த இயற்கை சீற்றத்துக்கு பலியானதாகவும் சொல்கிறாங்க. கணக்கிடப்படாத பல இறப்புகளும் இருக்கலாம். காரணம், இந்த இயற்கை சீற்றம் தண்ணீர் உள்ளே வரது மட்டும் இல்லாமல் திரும்ப பின்னாடி போகணும்ல. ஸோ உள்ளே வரும்போது எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிச்சோ அதுக்கு ஈக்குவலான ஒரு டேமேஜ் தண்ணீர் திரும்ப கடலுக்குள்ளே போகும்போதும் நடந்திருக்கு.
பல ப்ராப்பர்ட்டிஸ், பல மக்களை திரும்ப தண்ணீர் இழுத்து கடலுக்குள்ளே கொண்டு போச்சாங்க. கரையில் கால் நனைக்க நீங்கள் நிற்கும் போது தண்ணீர் இழுக்கிறத உங்களால் உணர முடியும். அப்போ ஊருக்குள்ளே வந்த அந்த தண்ணீர் எந்த அளவுக்கு அதிவேகத்தோட ஒரு மனிதனை இழுத்து உள்ளே கொண்டு போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அண்ட் இந்த நிலநடுக்கத்தை உலக நாடுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்களாம். மற்ற டெக்டானிக் பிளேட்ஸ் 1 சென்டிமீட்டர் இந்த நிலநடுக்கத்தால் நகர்த்ததாகவும் சொல்லப்படுது. இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நிலநடுக்கத்தை இந்த உலகம் பார்த்தது கிடையாது. அண்ட் அது உருவாக்குன அந்த சுனாமி பல வித்தியாசமான அழிவுகளை பண்ண அந்த சமயத்தில் உலக நாடுகள் கொஞ்சம் உஷாரானாங்க. இதுக்கப்புறம் இப்படி ஒரு அழிவு நிகழ்ந்தால் மக்களை காப்பாற்றுறதுக்கு பல எமர்ஜென்சி சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர பிளான் பண்ணாங்க. ஊருக்குள்ள தண்ணீர் வரவிடாம தடுக்கிறதுக்கான சுவர்கள், அப்படி தண்ணீர் வந்தாலும் அது திரும்ப கடலுக்குள்ளே போறதுக்கான கால்வாய்கள், சுனாமி வார்னிங் சிஸ்டம் பல மக்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு உதவி செய்யறதுமே தாண்டி சுனாமி வரும்போது மக்கள் என்னென்ன செய்யணும், சுனாமி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு சொல்லி பல வரைமுறைகளை வரையறுக்க ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் என்ன வரைமுறைகள்னு தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.